எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 5ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 3 and 4th, அதாவது 3rd and 4th June current affairs revision. First question, இந்தியாவில் முதன்முறையாக மிக நீளமான யூ கார்டரை எந்த மெட்ரோ நிறுவியுள்ளது? Answer option A, Chennai metro. IPL போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது? Answer RCB. Atal ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 2015ஆம் ஆண்டு. கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் தாயம்மாள் அரவாணன். லீ ஜே மியூங் எந்த நாட்டின் அதிபராகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, தென் கொரியா. உலக அளவில் அதிக மதிப்பு கொண்ட தொழில்நுட்ப நிறுவனங்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்திய நிறுவனம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரிலையன்ஸ் நிறுவனம். தேர்தலின் போது வாக்குப்பதிவு நிலவரத்தை உடனுக்குடன் அறிய கீழ்கண்ட எந்த செயலி அறிமுகப்படுத்தப்படுகிறது? Answer ECI net. Option A, ECI net. வயது வந்தோருக்கான எழுத்தறிவு விகிதத்தில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதலிடம். உலகின் மிக உயரமான செனாப் ரயில் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer Jammu and Kashmir. Option A, Jammu and Kashmir. மகளிருக்கான 13வது ஒருநாள் உலகக்கோப்பை போட்டியை எந்த நாடு நடத்துகிறது? Answer India. Option A, India. Tamil Nadu இணையவழி சூதாட்ட தடை மற்றும் இணையவழி விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு. சரி, இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி current affairs test batch வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு தான் லாஸ்ட் டேட், ஜூன் 6ஆம் தேதி. ஸோ அதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி டெஸ்ட் மட்டும் போதும். லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் 12 மந்த்துக்கான current affairs டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் மட்டும் போதுன்னா ஃபீஸ் 250. வித் மந்த்லி பிடிஎஃபோட உங்களுக்கு வேணும்னா 550 ஃபீஸு. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்க்கு அனுப்புனீங்கன்னா. வேறு ஏதாவது டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். இது தவிர்த்து Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். 5th June current affairs. First question, ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option B, Annalena Baerbock. Annalena Baerbock என்பவங்க தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஜெர்மனியை சேர்ந்தவங்க. ஜெர்மன் நாட்டுடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர் தான் இந்த அன்னலேனா பேர்பாக் என்பவங்க. இப்போ ஐக்கிய நாடுகளுடைய பொதுச்சபை, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளி UNGA உடைய 80வது அமர்வுக்கான தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க இந்த அன்னலேனா பேர்பாக் என்பவங்க. ஸோ அன்னலேனா பேர்பாக் இப்போ ஐக்கிய நாடுகளுடைய பொதுச்சபை, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளியுடைய 80வது அமர்வுக்கான தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமே பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையுடைய அமர்வானது செப்டம்பர் மாதம் நடைபெறும். ஸோ இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் நடக்க போற 80வது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அன்னலனா பேர்பாக் என்பவங்க தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ 79வது அமர்வுக்கான தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா கேமரூன் நாட்டுடைய முன்னாள் பிரதமரான பிளமோன் யாங் தான் முன்னாடி வந்து தலைவராக இருந்தாரு. இப்போ அதை அடுத்து 80வது அமர்வோட தலைவராக ஜெர்மனியுடைய வெளியுறவு அமைச்சரான முன்னாள் வெளியுறவு அமைச்சரான அன்னலனா பேர்பாக் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின், 2026ஆம் ஆண்டு எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது? ஆன்சர் 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 10 வருடங்களுக்கு ஒரு தடவை நடக்குது. ஸோ லாஸ்டா 2011ல நடந்துச்சு. அப்புறம் 2021ல நடந்திருக்கணும், ஆனால் நடக்கலை. ஏன்னா கரோனா காரணமாக அது பெண்டிங்லேயே இருக்கு. ஸோ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்போ நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போட ஜாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நடத்த போற அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்போட சேர்த்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027 நடத்த போறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸா நடத்த போறாங்க. ரெண்டு கட்டங்களாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பானது நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. முதல் கட்டம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பனி பிரதேசங்கள், அதாவது லடாக், ஜம்மு அண்ட் காஷ்மீர், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், இந்த மாதிரி பனி பிரதேசங்கள்ல முதல் கட்ட கணக்கெடுப்பானது 2026ஆம் ஆண்டு அக்டோபர் 1ல தொடங்கும் சொல்லியிருக்காங்க. ஆனா அடுத்து நம்ம நாட்டுடைய பிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்டமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பானது 2027ஆம் ஆண்டு மார்ச் 1ல தொடங்கும். ஸோ இரண்டு கட்டங்களாக இந்த 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாங்க இல்லையா, அது தொடர்பாக அதுக்கான ஒழுங்குமுறைகள், வழிமுறைகள், விதிமுறைகள்லாம் எதுல வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் 1948ல தான் எந்தெந்த மாதிரி நம்ம மக்கள் தொகை கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விதிமுறைகளானது இடம்பெற்றிருக்கு. இப்போ ரெண்டு கட்டங்களாக நடத்த போறாங்களே மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இதுக்கு மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 13,000 கோடிக்கும் மேல செலவாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணிப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 10 இயர்ஸ் ஒன்ஸ், அதாவது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுது. லாஸ்டா 2011ல 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பானது நடத்தப்படுது. நெக்ஸ்ட் இப்போ 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறாங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், 2024ஆம் ஆண்டில் உலகின் மிகப்பெரிய கடன் வழங்கும் நாடாக எந்த நாடு உள்ளது? Answer Germany. So இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜப்பான் நாடு தான் உலகின் மிகப்பெரிய கடன் வழங்கும் நாடாக இருந்திருக்கு. அதை பின்னுக்கு தள்ளி இப்போ அதாவது ஜெர்மனி பாத்தீங்கன்னா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி முந்தி இருக்கு கடன் வழங்கும் நாடாக 2024ஆம் ஆண்டுல. இப்ப எப்படி உலக பொருளாதார நாடுகள் பட்டியலில் இந்தியா வந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளி வந்து 4th பிளேஸ்க்கு முன்னேறி இருக்குல்ல இந்தியா, அந்த மாதிரி கடன் வழங்குறதுல இப்போ ஜப்பானை பின்னுக்கு தள்ளி ஜெர்மனி வந்து முந்தி இருக்கு. ஸோ 34 ஆண்டுகளாக உலகின் மிகப்பெரிய கடன் வழங்கும் நாடாக ஜப்பான் தான் இருந்துச்சு. இப்போ அந்த ஜப்பானை பின்னுக்கு தள்ளி ஜெர்மனி வந்து உலகின் மிகப்பெரிய கடன் வழங்கும் நாடாக உருவெடுத்திருக்கு.
ஜெர்மனி பத்தி பார்த்தோம்னா இது வந்து உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு தான் ஜெர்மனி. இதோடைய பிரசிடென்ட் யார் அப்படின்னா பிராங்க் வால்டர் ஸ்டைன்மர் என்பவர் தான் வந்து பிரசிடென்ட். அடுத்து கேபிட்டல் தலைநகரம் வந்து பெர்லின். கரன்சி நாணயம் எது அப்படின்னா யூரோ. முதலாவது கேள்வி, எந்த நாட்டின் அதிபராக கரோல் நவ்ரோக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? Answer Poland. Option C, Poland நாட்டுடைய அதிபராக தான் கரோல் நவ்ரோக்கி இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. போலந்து நாட்டுடைய அதிபராக கரோல் நவ்ரோக்கி தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. போலந்து அப்படிங்கிறது ஒரு ஐரோப்பிய நாடு. இதோடைய கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா வார்சா. அதோடைய பிரைம் மினிஸ்டரா யார் இருக்காங்க அப்படின்னா டொனால்ட் டஸ்க் தான் வந்து பிரைம் மினிஸ்டர். ஐந்தாவது கேள்வி, 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? Answer Arvind Panagariya. Option B Arvind Panagariya தான் இப்போ 16வது நிதி ஆணையத்தோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நிதி ஆணையம் அப்படிங்கிறதுனா மத்திய அரசுக்கு நிறைய வழிகள்ல வரி வருவாய் கிடைக்குது. இந்த வரி வருவாயில ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கணும். ஏன்னா மத்திய அரசுக்கு அதிகமான வருவாய் கிடைக்குது, ஆனா அதிகமான செலவுகள் யாருக்கு தான் இருக்குன்னா மாநிலத்துக்கு தான் இருக்கு, மாநில அரசுகளுக்கு தான் இருக்கு. அதனால மத்திய அரசுக்கு வரக்கூடிய மொத்த வருவாயில ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுது. எவ்வளவு பகிர்ந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு குழு தான் இந்த நிதிக்குழு, அதாவது நிதி ஆணையம். 16வது நிதி ஆணையம் இப்ப அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 15வது நிதி ஆணையம் MK Singh அவர்கள் தலைமையில அமைக்கப்பட்டிருந்தது. இப்போ 16வது நிதி ஆணையமானது அமைச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த நிதி ஆணையத்துடைய தலைவர் அரவிந்த் பனகாரியா என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, பெரும்பாலான மாநிலங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு 50% வரைக்குமாவது வரி பகிர்வை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ கரண்ட்லி பாத்தீங்கன்னா 15வது நிதி ஆணையத்துடைய பரிந்துரைப்படி MK Singh அவர்கள் தலைமையிலான 15வது நிதி ஆணையத்துடைய பரிந்துரைப்படி மத்திய அரசுக்கு வரக்கூடிய மொத்த வரி வருவாயில 41% மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுது. இப்போ இப்போ 41 போச்சுன்னா மீதி 59%-உம் மத்திய அரசு தான் எடுத்துக்கிறாங்க, அவங்க செலவுகளுக்காக எடுத்துக்கிறாங்க. இப்போ அமைச்சிருக்காங்களே 16வது நிதி ஆணையம். இந்த நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 1லேருந்து இவங்க என்ன பரிந்துரை அளிக்கிறாங்க, இவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மாநிலங்களுக்கு பகிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிக்கிறாங்கன்னா அந்த பரிந்துரை வந்து 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 1லேருந்து நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு வந்து அந்த என்ன சொல்றாங்களோ என்ன பரிந்துரை செய்றாங்களோ அதான் வந்து செயல்பாட்டுக்கு வரும். சரியா? இப்போ நிதி ஆணையம் எந்த அரசமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் அமைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசமைப்பு சட்டப்பிரிவு 280இன் கீழ் தான் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்படுகிறது. இப்ப லாஸ்டா 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31 தான் 16வது நிதி ஆணையம் ஆண்டு அரவிந்த் பனகாரி அவர்கள் தலைமையில அமைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் இவங்க இப்போ அக்டோபர் 31ஆம் தேதி அவங்களுடைய பரிந்துரைகளை வழங்குவாங்க. அவங்களுடைய பரிந்துரைகள் படி 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 1லேருந்து அந்த பரிந்துரையானது அமலுக்கு வரும். நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு அவங்க என்ன பரிந்துரை கொடுக்குறாங்களோ அதுதான் அமலுக்கு வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ 16வது நிதி ஆணையம் வந்து அரவிந்த் பனகரியா தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கேன். மாநிலத்துல உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிதி பகிர்வுக்காக பாத்தீங்கன்னா மாநில நிதி ஆணையம் அமைச்சிருக்காங்க. ரீசெண்டா 7வது மாநில நிதி ஆணையம், அதோடைய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, ஏழை கைதிகளுக்கான உதவி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2023ஆம் ஆண்டு மே மாதம் தான் ஏழை கைதிகளுக்கான உதவி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டமானது தொடங்கியிருக்காங்க. எதுக்காகனா இப்போ கைதிகள் இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிதி ப்ராப்ளம், அதாவது என்னன்னா இப்போ உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ சிறை தண்டனை அல்லது ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான தண்டனை கொடுப்பாங்க. அதுல ஃபைனை கட்ட முடியாததுனாலே சிறைக்கு போவாங்க அந்த கைதி, ஏழை கைதி. ஸோ அதனால இந்த மாதிரி ப்ராப்ளம்னால ரொம்ப அந்த ஃபினான்ஷியலி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ஃபைன் தான் அவங்களுக்கு போட்டிருக்காங்க, அதை கட்ட முடியாம அவங்க வந்து ஜெயிலுக்கு போறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த ஏழை கைதிகளுக்கான உதவி திட்டம் அப்படிங்கிறது 2023ஆம் ஆண்டு மே மாதம் தொடங்கியிருக்காங்க. இப்போ ஜாமீன் பெறுவதற்காகவோ இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஃபைன் போட்டிருக்காங்க, அபராத தொகையை கட்ட முடியல அப்படிங்கிற காரணத்தினாலோ ஏழை கைதிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நிதியை வழங்கணும், நிதி உதவியை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 2023ல ஏழை கைதிகளுக்கான உதவி திட்டம் அப்படிங்கிறது மத்திய உள்துறை அமைச்சகமானது அறிமுகம் செஞ்சிருப்பாங்க. இதை பல்வேறு மாநிலங்கள் வந்து ஒழுங்கா செயல்படுத்துறதில்ல, அதுக்கான வழிமுறைகளை வந்து அந்த கைதிகளுக்கு வழங்குறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் இதை பத்தி பாக்குறோம். ஏழை கைதிகள் எதிர்கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கணும். இன்னொன்னு, ஃபைன் கட்டாதனாலே போய் ஜெயில சேர்றாங்க நிறைய பேர். அப்போ சிறையில பாத்தீங்கன்னா அதிகமான எண்ணிக்கை கைதிகள் நெரிசல் ஆயிடுறாங்க. ஸோ அதை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் தான் இந்த ஸ்கீம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, ராஜு மேமானி கீழ்கண்ட எந்த அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் CII, அதாவது இந்திய தொழில் கூட்டமைப்பு, Confederation of Indian Industry. So அதை தான் CII அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்றோம். இந்த CII உடைய FY26, அதாவது ஃபிஸ்கல் இயர் 26, 25, 2025 மற்றும் 26ஆம் நிதியாண்டுக்கான இந்திய தொழில் கூட்டமைப்புடைய தலைவராக ராஜீவ் மேமானி என்பவங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. சரி கவனிங்க, இப்போ 2025 to 26ஆம் நிதியாண்டுக்கான இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு, அதாவது CII, confederation of Indian இண்டஸ்ட்ரியோட தலைவராக ராஜீவ் மேமானி வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா EY India நிறுவனத்துடைய தலைவர். அதாவது EYனா எர்னஸ்ட் அண்ட் யங், அதை தான் ஷார்ட்டா EYன்னு சொல்றோம். இந்த ஏர்னஸ்ட் அண்ட் யங் நிறுவனத்துடைய, அதாவது ஏர்னஸ்ட் அண்ட் யங் இந்தியா நிறுவனத்துடைய தலைவர் தான் இந்த ராஜீவ் மேமானி. அவர் தான் இப்போ கன்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரியுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிதியாண்டு 2024 to 25ஆம் நிதியாண்டுக்கான இந்த சிஐஐ தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா சஞ்சீவ் பூரி. இவர் வந்து ஐடிசி லிமிடெட் நிறுவனத்துடைய தலைவர். அடுத்து 8th question, nomadic elephant 2025 என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் மங்கோலியா. இந்தியாவுக்கும் மங்கோலியா நாட்டின் ராணுவத்துக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி, மிலிட்டரி எக்ஸசைஸ் தான் இந்த நொமேடிக் எலிஃபென்ட் 2025. அதாவது தமிழ்ல பாத்தீங்கன்னா நாடோடி யானை பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். So nomadic elephant. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த நொமேடிக் எலிஃபென்ட் பயிற்சியுடைய 17வது பதிப்பானது மங்கோலியா நாட்டின் உலான் பதார்ல தொடங்கப்பட்டிருக்கு. இது இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. போன வருஷம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா மேகாலயால உம்ரோயில நடந்துச்சு. போன வருஷம் 16வது பதிப்பு ஜூலைல வந்து உம்ரோயில நடந்துச்சு. அடுத்து தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1971ஆம் ஆண்டு. அதாவது சிப்காட்னு சொல்றோம் இல்லையா, இதை பத்தி கூட லாஸ்டா வந்து குரூப் 2A மெயின்ஸ்ல கேட்டிருப்பாங்க ஒரு கொஸ்டின். இந்த குரூப் 2A மெயின்ஸா இல்லை குரூப் 4ஆன்னு தெரியல, ஒரு எக்ஸாம்ல சிப்காட் தொழில் பூங்கா பத்தி கேட்டிருப்பாங்க. சரியா? சிப்காட் அதுதான் தமிழ் விரிவாக்கம் தான் தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம். இது எப்போ தொடங்கப்பட்டது தமிழ்நாட்டுலனா 1971ல. எதுக்காகனா தமிழ்நாட்டுல தொழில் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. நிறைய தொழிற்சாலைகள் இங்க நிறுவப்படணும், இங்க உற்பத்தி துறையை மேம்படுத்தணும், வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தணும், அதன் மூலமாக மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த சிப்காட் தொழில் பூங்கா அப்படிங்கிறது நிறுவப்பட்டது. ஃபர்ஸ்ட் சிப்காட் பத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி கவனிங்க, சிப்காட் அதாவது State Industries Promotion Corporation of Tamil Nadu Limited, அதான் வந்து நம்ம சிப்காட் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்றோம். அதாவது தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம். நம்ம மாநிலத்துல தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கணும். இப்போ ஒரு கம்பெனி வந்து இங்க நிறுவ போறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு செமிகண்டக்டர் கம்பெனி வந்து நிறுவ போறோம், இல்லைன்னா வேற ஏதேனும் உற்பத்தி ஆலை அமைக்க போறோம், உணவுப் பொருட்கள் உற்பத்தியோ வேற ஏதேனும் ஒரு உற்பத்தி செய்யறோம், காலனி உற்பத்தி ஆலைன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு உற்பத்தி செய்ய போறோம், மொபைல் உற்பத்தி வைக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கம்பெனி நிறுவ போறாங்கன்னா அதுக்கான இடத்தை ஒதுக்கீடு செய்யறது. ஸோ அவங்க அமைக்கிறதுக்கு நிலம் தேவைப்படும் இல்லையா, அந்த நிலத்தை வந்து ஒதுக்கீடு செய்யறது, தொழில் தொடங்குறதுக்கு அனுமதியை வழங்குறது, இந்த மாதிரியான உதவிகளை வந்து அந்த தொழில் நிறுவனங்களுக்கு வழங்குறது. ஸோ வழங்கி அந்த கம்பெனி அமைச்சு உற்பத்தி அதிகபட்சம் அதன் மூலமாக வேலை வாய்ப்பு இங்கே உருவாகும், மக்களுடைய பொருளாதாரமானது மேம்படும். ஸோ அதுக்காக தான் 1971ல இந்த சிப்காட் வந்து நிறுவப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா 16 மாவட்டங்கள்ல 45,000 ஏக்கர் பரப்பளவுல பரவி இருக்கு இந்த சிப்காட் தொழில் பூங்கா. ஸோ தொழில்துறைக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை வழங்குறது, புதுசாக தொழில் நிறுவனங்கள் தொடங்குறாங்கன்னா அதுக்கு ஊக்கம் அளிக்கிறது, வேலை வாய்ப்பு அதிகப்படுத்துறது, அதன் மூலமாக மக்களுடைய வருமானத்தை உயர்த்துறது, இந்த மாதிரியான காரணங்களுக்காக தான் இந்த சிப்காட் தொழில் பூங்கா அப்படிங்கிறது நிறுவப்பட்டிருக்கு, தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருங்காட்டு கோட்டையில் இருக்கக்கூடிய சிப்காட் தொழில் பூங்கால பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக ஒரு ரொபாட்டிக் பாகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையானது நிறுவப்பட்டிருக்கு, ஒரு 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில். இதை வந்து யார் நிறுவிருக்குன்னா ஜெர்மனி நாட்டை சேர்ந்த அஜைல் ரொபாட்ஸ் நிறுவனம் தான் நிறுவிருக்காங்க. அதை வந்து இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. எங்கே நிறுவிருக்காங்க இந்த தொழிற்சாலை அப்படின்னா சிப்காட் தொழில் பூங்கால, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சிப்காட் தொழில் பூங்கால. அதே மாதிரி ராணிப்பேட்டையில இருக்கக்கூடிய சிப்காட்ல பாத்தீங்கன்னா காற்றை பிரித்தெடுக்கக்கூடிய ஆலையை நிறுவிருக்காங்க, அதை திறந்து வச்சிருக்காங்க. அந்த காற்றை பிரித்தெடுக்கக்கூடிய ஆலையை யார் நிறுவிருக்காங்கன்னா NOL India private நிறுவனம் தான் அந்த ஆலையை நிறுவிருக்கு. அதையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து 10வது கேள்வி, உலக சுற்றுச்சூழல் நாள். ஸோ அதாவது வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே எப்போ அப்படின்னா ஜூன் 5ஆம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 5ஆம் தேதி தான் உலக சுற்றுச்சூழல் நாளானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த புவி வெப்பமடைதலை குறைக்கணும், அதனால பருவநிலை மாற்றத்தை வந்து தடுக்கணும், புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு மாறணும், இந்த மாதிரியான அனைத்து அம்சங்களையும் வலியுறுத்தி தான் உலக சுற்றுச்சூழல் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. தீம் இந்த வருஷம் என்ன அப்படின்னா putting an end to plastic pollution அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். ஸோ இந்த தினம் சுற்றுச்சூழல் தினம் அப்படிங்கிறது எந்த வருஷத்துலேருந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா 1974ஆம் ஆண்டுலேருந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இதே நாள் தான் போன வருஷம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து மரங்களை நடும் வகையில் தாயின் பேரில் மரம் நடும் திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. அடுத்த ஷார்ட் நியூஸ், இந்தியா அமெரிக்கா இடையில பார்த்தீங்கன்னா இருதரப்பு வர்த்தகம் மூலமாக 2030ஆம் ஆண்டுக்குள்ள $500 பில்லியன் அதை உயர்த்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க இருதரப்பு வர்த்தகத்தை. ஸோ இப்போ கரண்ட்லி எவ்வளோ இருக்குது இருதரப்பு வர்த்தகம் அப்படின்னா $101 பில்லியன் இருக்குது. நெக்ஸ்ட் மழைக்கால கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா வர ஜூலை 21லேருந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு ஜூன் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் 12 மந்த் கவர் ஆகும். ஃபீஸ் வந்து டெஸ்ட் மட்டும் போதுன்னா 250, வித் மந்த்லி பிடிஎஃபோட வேணும்னா 550 ஃபீஸு. அதே மாதிரி current affairs 1 year subscription வந்து 12ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது அப்கமிங் மந்த்துக்கு இந்த வருஷம் ஜூன்லேருந்து அடுத்த வருஷம் மே வரைக்கும். ஸோ அப்கமிங் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனை ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா daily CA PDF, monthly PDF, weekly test, monthly test வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபீஸ் வந்து 600 ருபி. மேக்ஸ் லைவ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா இப்போது நடக்க போகிற குரூப் 4 எக்ஸாமுக்காகவும் அடுத்து குரூப் 2 எக்ஸாமுக்காகவும் மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் 10ஆம் தேதி. ஃபீஸ் வந்து 500 ருபி அதுக்கு.
ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான பே பண்ணுற ஆப்ஷன் டீட்டெயிலாம் கொடுத்துருக்கோம். செக் பண்ணிவிட்டு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புறீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஷெடியூல் கொடுப்போம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட்டு கிளாஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். சரி, இப்போ 5th June current affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option B Annalena Baerbock. இரண்டாவது கேள்வி, 2026ஆம் ஆண்டு எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. 2024ஆம் ஆண்டில் உலகின் மிகப்பெரிய கடன் வழங்கும் நாடாக எந்த நாடு உள்ளது? Answer option D Germany. எந்த நாட்டின் அதிபராக கரோல் நவ்ரோக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? Answer option C Poland. 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? Answer option B Arvind Panagariya. ஏழை கைதிகளுக்கான உதவி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு. ராஜீவ் மேவானி கீழ்கண்ட எந்த அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option D CII. Nomadic elephant 2025 என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் மங்கோலியா. தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1971ஆம் ஆண்டு. உலக சுற்றுச்சூழல் நாள்? ஆன்சர் ஜூன் 5ஆம் தேதி. ஆப்ஷன் சி ஜூன் 5. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.